அவங்க நம்மளுக்கு போதிக்கணும், அதையும் நாம ஏன் பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல இஸ்லாம் ஒரு முக்கியமான நம்பிக்கை சொல்லுது. அது என்ன அப்படின்னா, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருப்பதாக இஸ்லாம் சொல்லுது. அது என்ன? நம்ம எல்லாரும் இறந்த பிறகு இறைவன் இந்த உலகத்தை ஒரு நாள் அழிப்பான். இந்த ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்பட்டு இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவாங்க. அப்போ உயிர் கொடுத்து எழுப்பி என்ன செய்வான் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கை குறித்து விசாரிப்பான். யாரெல்லாம் அந்த படத்தை இறைவன் சொன்ன மாதிரி வாழ்ந்தாங்களோ, அவனை மட்டுமே வணங்கி படைப்பினங்களை வணங்காமல் அவன் சொன்ன வாழ்வியல் முறை அடிப்படையில வாழ்ந்து யார்
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر.